வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு சில சென்டிமெண்ட்ஸ் இருக்கும். இந்த ஷர்ட் தான் ராசி, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்கு எனக்கு, எங்க அம்மா, ஒய்ஃப் இல்ல குழந்தை யாராவது எதிரில் வந்தா ராசியா இருக்கும், இந்த வாட்சை கட்டிக்கிட்டு போனா சென்டிமெண்ட்ல எனக்கு ஒர்க் அவுட் ஆகும், சோஃபால இந்த இடத்துல உட்காந்து மேட்ச் பார்த்தாதான் டோனி சிக்ஸர் அடிப்பார்னு கேட்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தாலும் இந்த மாதிரி நம்பிக்கை, அதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம் இதையெல்லாம் கொஞ்சம் நம்ம தானே செய்றோம். ஏதாவது ஒரு பொருள் ராசியானதுன்னு சொன்னா ஓகே, ஆனா ஐயோ இது இருந்தா ஏதாவது கெட்டது நடக்கும் அப்படின்னு நம்புறவங்களும் இருக்காங்க. அப்படி ஒரு பயங்கர ஆனா ரொம்ப அழகான ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பொருளை பார்த்தா பயப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்ன, ஒரு பொருளை பார்த்து நிறைய பேர் பயப்படுறாங்களா? அது என்ன பொருள்? அதுதான் டைட்டில்ல பார்த்திருப்பீங்களே, அப்புறம் என்ன இவ்வளவு பில்டப் அப்படின்றீங்களா? ஆமாங்க, உண்மைதான். அந்த கோஹினூர் வைரத்தோட கொஞ்சம் ஹிஸ்டரியும் கொஞ்சம் அந்த வைரத்தை பத்தின நம்பிக்கைகளையும், அந்த நம்பிக்கை உண்மைதானா, அவ்வளவு ராசி இல்லாததா கோஹினூர் வைரம் அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்கலாமா? இப்ப தெலுங்கானா மாநிலம் இருக்க கோல்கொண்டா குண்டூர் டிஸ்ட்ரிக்ட் இருக்க பகுதியில காக்கத்தியர்கள் அரசாட்சி இருந்தப்போ அங்கிருந்த ஒரு வைர சுரங்கத்துல இருந்து கண்டெடுக்கப்பட்டதுதான் கோஹினூர் வைரம்னு சொல்றாங்க. கோஹினூர்னா மவுண்டன் ஆஃப் லைட், அதாவது ஒளி மலை அப்படின்னு அர்த்தம். அந்த அளவுக்கு பிரகாசமா இருக்கக்கூடியது அந்த வைரம். ஆக்சுவலா அந்த காலகட்டத்துல உலகத்திலேயே இந்தியால தான் இந்த மாதிரி விலை மதிப்பில்லாத வைர சுரங்கங்கள் இருந்ததா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தான் ஆப்பிரிக்கால வைரம் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இந்தியால குண்டூர் பகுதியில இருந்த சுரங்கம் புலிச்சின்டலா இரிகேஷன் ப்ராஜெக்ட்குள்ள மூழ்கி கிடக்கு. ஆனா தண்ணி வற்றி போற சம்மர் சீசன்ல ஏப்ரல், மே, ஜூன் மாதங்கள்ல அந்த சுரங்கம் வெளியே தெரியறதால இன்னும் அந்த ஊர் மக்கள் ஏதாவது வைரம் கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்காங்க. அதிர்ஷ்டவசமா ஒரு சில நேரங்கள்ல சின்ன சின்ன வைரங்கள் கிடைக்கும். ஆனா கோஹினூர் வைரம் மாதிரி ஒரு வைரம் அதுக்கப்புறம் கிடைக்கவே இல்லை. சரி, கோஹினூர் வைரத்தை கண்டுபிடிச்ச காக்கத்திய அரசர்கள் அதை என்ன பண்ணாங்க? அதை ஒரு கௌரவ சின்னமா வச்சுக்கிட்டாங்க. ஆனா அந்த வைரத்துக்கான சண்டை ரொம்ப நாளா நிறைய பேர்கிட்ட நடந்துகிட்டே இருந்தது. வரலாற்று ஆய்வுகளின்படி 1628ஆம் ஆண்டு முகலாய ராஜா ஷாஜகான் ஒரு சூப்பரான மாணிக்கம், மரகதம், வைரம் இதெல்லாம் பதிக்கப்பட்ட பிகாக் த்ரோன்னு சொல்லப்படுற மயில் சிம்மாசனம் ஒண்ண வச்சிருந்தார். அதுல சென்டர்ல இருந்த வைரம் கோஹினூர் வைரம். ஆக்சுவலா அந்த சிம்மாசனத்தை செய்யறதுக்கு 7 வருஷம் ஆச்சுன்னு சொல்லப்படுது. இந்த சிம்மாசனத்தின் மேலையும் அதுல இருந்த கோஹினூர் வைரத்தின் மேலையும் மத்த ராஜாக்களுக்கு ஒரு கண்ணு இருந்துட்டே இருந்துச்சு. 1739ஆம் வருஷம் பெர்ஷியால இருந்து வந்த நாதிர் ஷா டெல்லி அட்டாக் பண்ணி அங்கே இருந்த எல்லா பொக்கிஷங்களையும் கொள்ளையடிச்சிட்டு போனப்போ இந்த மயில் சிம்மாசனத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டார். சோ ரொம்ப நாளா கோஹினூர் வைரம் இந்தியாவிலே இல்ல. அங்கங்க வேற வேற ஆட்சியாளர்கள் கிட்ட சுத்திக்கிட்டு இருந்த அந்த வைரம் 1813ஆம் வருஷம் மகாராஜா ரஞ்சித் சிங் ஆப்கானிஸ்தான் மேல படையெடுத்து போனப்போ அங்கே இருந்த துரானி ஆட்சியாளர்களை தோற்கடிச்சு அவங்க கிட்ட இருந்து கோஹினூர் வைரத்தை மீட்டுக்கிட்டு வந்துட்டார்.
1839ஆம் வருஷம் மகாராஜா ரஞ்சித் சிங் இறந்து போனார். இதை தெரிஞ்சுக்கிட்ட பிரிட்டிஷ்காரங்க 1849ஆம் வருஷம் ராஜா ரஞ்சித் சிங்கோட ஒய்ஃப ஜெயில போட்டுட்டு அவர் பையனை வலுக்கட்டாயமா லாகூர் ஒப்பந்தத்துல கையெழுத்து போட வச்சாங்க. அப்போ அந்த இளவரசனோட வயசு வெறும் 11 தான். ஒரு பெரிய ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுற வயசா அது? அதன்படி காஷ்மீர், ஹசாரா, ஜலந்தர் இதெல்லாம் கிழக்கிந்திய கம்பெனி கைக்கு வந்ததோட அந்த ஒப்பந்தப்படி கோஹினூர் வைரத்தையும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எடுத்துக்கிச்சு. பின்னாடி அது குவீன் விக்டோரியா கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. ஆனா இந்த கோஹினூர் வைரம் யாருக்கிட்ட எல்லாம் இருந்ததோ, அதாவது எந்த ராஜாக்கள் கிட்ட எல்லாம் இருந்துச்சோ, அவங்க எல்லாருமே ஒண்ணு ஆட்சி இழந்துட்டாங்க, இல்லைன்னா அநியாயமா உயிரை விட்டுருக்காங்கன்னு நம்பப்படுது. Khilji dynasty, Tughlaq dynasty, Mughal dynasty, Persian dynasty, Durrani dynasty அப்படின்னு யாருக்கிட்டெல்லாம் அந்த வைரம் போச்சோ அவங்க எல்லாரும் ஒண்ணு ஆட்சி இழந்தாங்க, இல்லைன்னா உயிரை விட்டாங்க. ஆக்சுவலா இந்தியால இருந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கிட்ட இந்த வைரம் போனப்போ 1857ஆம் வருஷம் நடந்த கிளர்ச்சியை அடக்க முடியாம திணறிய ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கிட்ட இருந்து அட்மினிஸ்ட்ரேஷனை பிடுங்கிய குவீன் விக்டோரியா நேரடியா பிரிட்டிஷ் கண்ட்ரோலுக்கு இந்தியாவை கொண்டு வந்ததையும் கவனிக்கணும். சோ இந்த கோஹினூர் வைரத்தோட அதிர்ஷ்டத்தை பத்தி ஓரளவுக்கு தெரிஞ்ச பிரிட்டிஷ் ராயல் ஃபேமிலிஸ்ல இருக்க ஆண்கள் யாரும் இந்த வைரத்தை அணிந்து கொண்டதே இல்லை. ஏன்னா இந்த வைரம் ஆண்களுக்கு துரதிருஷ்டத்தை கொண்டு வரும்னு அவங்களும் நம்புறதால. ஆனா பெண்களுக்கு இந்த வைரம் ஒன்னும் பண்ணாதுன்றதுனால இந்த வைரத்தை ஒரு கிரீடத்துல பொருத்தி பத்திரமா வச்சிருக்க பிரிட்டன் ராயல் ஃபேமிலிஸ்ல ராணியா இருந்தவங்க மட்டும்தான் அந்த கிரீடத்தை போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. முதன் முதல்ல பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியாவில இருந்து எடுத்துட்டு போன கோஹினூர் வைரத்தை குவீன் விக்டோரியாவுக்கு பரிசா கொடுத்தாங்க. ஆனா அதை அவர் ஒரு சில தடவை தான் யூஸ் பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் 1937ஆம் வருடம் அதை கிரீடத்துல வச்சாங்க. குவீன் அலெக்சாண்ட்ராவோட முடிசூட்டு விழாவுல அதை அவங்க அணிஞ்சிருந்தாங்க. சமீபத்துல இறந்து போன குவீன் எலிசபெத் II 1953ஆம் வருஷம் ராணியா முடிசூட்டிக்கிட்டப்போ கோஹினூர் வைரம் பதிக்கப்பட்ட கிரீடம் தான் சூட்டப்பட்டது. இப்போ ராணியா இருக்க கெமிலா அதை ஒரு முறை கூட அணிந்து கொள்ளவில்லை. இந்த வைரத்தோட விலை 20 பில்லியன் US dollars. இந்திய ரூபாயோட மதிப்புக்கு 1,659,229,940,000. அம்மாடியோ, தலை சுத்துது, வயிற்றுச்சலா வேற இருக்கு. நம்ம கிட்ட இருந்து கொள்ளையடிச்சிட்டு போன ஒரு கோஹினூர் வைரத்தோட மதிப்பே இவ்வளோனா 200 வருஷமா நம்ம கிட்ட இருந்து எவ்வளவு கொள்ளையடிச்சிருப்பாங்க. இந்த வைரத்தை திருப்பி தரணும்னு நிறைய இந்தியர்கள் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இப்ப பாருங்க, கிங் சார்ல்ஸ்க்கு கேன்சர் வந்தது கூட இந்த கோஹினூர் வைரத்தோட சாபக்கேடால தான் அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கோஹினூர் வைரம் அவங்க கிட்ட இருக்கட்டுமா, இல்ல நம்ம இந்தியாவுக்கு அதை கொண்டு வரணுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கிங் சார்ல்ஸ் சீக்கிரமா குணமடையணும்னு வேண்டிப்போம். நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.